ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Chithi samayal. இந்த சிம்பிளான ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹெல்த்தியானது. ஸ்கூல் விட்டு பசங்க வந்ததுமே நம்ம வீட்டிலேயே செஞ்ச ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நம்மளே செய்யலாம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வறுத்துக்குவோம். இதில் வந்து பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன், முந்திரி பருப்பு நாள் சேர்த்துருக்கேன். நட்ஸு நீங்கள் என்ன இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதே அளவு முக்கால் கப்புக்கு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலையை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது பச்சை வாடையெல்லாம் போய் நல்ல டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெயிட்டு கம்மியான குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொட்டுக்கடலையை நல்லா வறுத்துட்டு டெய்லி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னாவே ரொம்ப நல்லா வெயிட் போடுவாங்க. வெல்லம் வந்து பாகுபதம் தேவையில்லை, கரைஞ்சால் போதும். நல்லா கரைஞ்சாவே போதும். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். இதை வந்து நம்ம வடிகட்டிக்குவோம். பாகுபதம் தேவையில்லை. பொட்டுக்கடலை வறுத்துருக்கோம், கட்டிப்படாது. நெய் ஒரு ஸ்பூன் போட்டு இப்போ வந்து நல்லா சர்க்கரை பாவு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டிகிட்ருக்கேன். இப்போ வந்து ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் பதமாக திரண்டு வரும். திரண்டு வர்றப்ப வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து மாற்றிக்குவோம். இந்த மாதிரி ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கிற பதத்தில் தான் நான் எடுத்து கொட்டியிருக்கேன். சூடாக இருந்ததுனால என்னால் ஒரு ஆளாக செய்யும் பொழுது நான் அதை கொட்டும் பொழுது காட்ட முடியல. இங்கே பாருங்கள், கொட்டிட்டு நார்மலாக நான் வந்து இந்த மாதிரி ஸ்பூனில் தான் அப்படி நெய்யை அப்படி தொட்டுட்டு அப்படி அப்ளை பண்ணியிருக்கேன். மேலே வந்து எள்ளு தூவிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சூடு கம்மியானதும் கட் பண்ணுறேன். அதை கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு காட்டுறேன். ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய். பாருங்கள்.